Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் டாக்டர் லக்ஷ்மணன். இது talk to doctor Laxman channel. இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா வந்து வாழைத்தண்டுங்க. இந்த வாழைத்தண்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு உணவு இல்லையா? அது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ சிலர் வீடுகளில் வாழைத்தண்டு வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ உள்ள ஒரு ஜென்ரேஷன் யாரும் வாழைத்தண்டு வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. ஆனால் வாழைத்தண்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒரு உணவுப் பொருள். வந்து பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டை முக்கியமாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதை குழம்பு மாதிரி வச்சு கூட அதை வந்து சாப்பிடுவாங்க வாரத்துக்கு வந்து 3 நாள். ஆனால் இன்னைக்குள்ள ஒரு ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா யாரும் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. அது ஏன் பழைய காலத்தில் அப்படி வாழைத்தண்டை 3 நாளாவது வச்சு இது சாப்பிட்டாங்கன்னா கிட்னியில் கல்ல நிற்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் ஒரு முக்கியமான ஒரு உணவு என்னென்னா நம்ம பாடியில் வந்து அடிப்போஸ் டிஷ்யூ அப்படி இப்போ நம்ம காய்ச்சல் ஹெட்டேக்லாம் வரும்போது ஒரு மெடிசின்ஸ் வந்து ஒரு பேராசிட்டமால் மாதிரியான ஒரு மெடிசின்ஸு இது வந்து சாப்பிட்றோம் இல்லையா? அந்த மெடிசின் சாப்பிடும்போது வந்து சைடு எஃபெக்ட் வந்து உண்டுங்க. அந்த சைடு எஃபெக்ட்னால என்ன ஆகும்னா அந்த ஒரு கெமிக்கல் நம்ம பாடியில் உள்ள அடிப்போஸ் டிஷ்யூ அதில் வந்து ஸ்டோர் ஆகும் இல்லையா? அப்போ ஸ்டோர் ஆகும்போது என்னென்னா அது அப்படியே ஸ்டோர் ஆகிட்டு இருந்தால் பிற்காலத்தில் அது வந்து நமக்கு சைடு எஃபெக்டை உண்டு. எப்படிங்க இதை வந்து வெளியே அனுப்புறது அப்படின்னு வந்து இது பார்த்தீங்கன்னா அதுக்கு தாங்க பெஸ்ட்டு வாழைத்தண்டு. இந்த வாழைத்தண்டோட ஃபங்க்ஷன் என்னன்னு வந்து அடிப்போஸ் டிஷ்யூன்னு ஒன்று சொன்னேன் இல்லையா? அதில் ஸ்டோர் ஆகி இருக்கக்கூடிய அந்த கெட்ட கெமிக்கல்ஸுகளை வெளியேற்றுகிறது. வந்து முன்னோர்கள் வந்து வாரத்துக்கு 3 நாள் என்ன பண்ணாங்கன்னா வாழைத்தண்டு வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் இப்போ உள்ள ஒரு ஜென்ரேஷன் வந்து அதெல்லாம் வந்து ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்னைக்குள்ள ஃபுட்டை தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ இது வந்து ஒரு பேராசிட்டமால் மாதிரியான மாத்திரைகளிலிருந்து வரக்கூடிய கெமிக்கல்ஸ் மட்டும் இல்லைங்க. இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்லேயே வந்து கெமிக்கல்ஸ் இருக்குது இல்லையா? அப்போ அந்த கெமிக்கலையும் கண்டிப்பாக வெளியேற்றி ஆக வேண்டும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா இன்னிலிருந்து வாரத்துக்கு 3 நாளாவது வாழைத்தண்டு சாப்பிட வேண்டும். அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழைத்தண்டு என்ன ஆகும், சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லா தாங்க இருக்கும். அது ஒன்றும் கெட்ட உணவுப் பொருள் இல்லையே. வாழைத்தண்டு நல்ல உணவுப் பொருள் மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள கெட்ட கழிவுகள் எல்லாம் வெளியேறும். வந்து நல்லது இல்லையா? அப்போ கெட்ட கெமிக்கல் ஸ்டோர் ஆகாமல் இருந்தாலே பாடிக்கு வந்து அது வந்து நல்லது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நான் சொல்கிறக்கூடிய விஷயங்கள் சிம்பிளாக இருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். See you.